ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 50 வருடத்திற்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா விரிவான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது 50 வருடத்திற்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றம் அப்படிங்கிறது தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு 4 விஷயங்களில் மிகப்பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் பயம் கொள்ள தேவையில்லை. அந்த 4 விஷயங்கள் என்னென்ன விஷயங்களில் நீங்கள் உஷாராக இருக்கணும், எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளணும், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில் பிறந்தவர்களினுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம் மற்றும் உங்களுடைய ஆரோக்கியம், கல்வி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்த அனைத்து அன்பர்களுக்குமே பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அதாவது 50 வருடத்திற்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சில விஷயங்கள் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அதிலும் குறிப்பாக நாம் சொல்லணும்னா முதல் விஷயமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மோசமான சரிவை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அவசர புத்தி, உங்களுடைய சிந்தனை இல்லாத செயல்கள், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பண நஷ்டத்தை ஏற்படுத்தும். எந்த விஷயத்தை நம்பி நீங்கள் முதலீடு பண்ணுறீங்களோ, இல்லை இது சரியாக வரும் அப்படின்னு ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து பண்ணுறீங்களோ, அதில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன சறுக்கல்களும் நஷ்டங்களும் ஏற்படும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. பண விஷயத்தில் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் உங்களுக்கு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள், இரவு நேர பயணங்கள், திடீர் பயணங்கள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அதே போல் மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடனும் எச்சரிக்கை உணர்வுடனும் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. பெரும்பாலும் இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு அதிகப்படியான நஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் உருவாகலாம். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுடைய உத்தியோகமோ பணியிடமோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது மங்களகரமாக சுபிக்ஷமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம், அன்பு பிறக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்ற விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மருத்துவம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்க செய்யும். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு கடினமான காலமாக அமையப்பெறுங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையை ஒழுங்குபடுத்தி சரியான நேரத்தில் செய்து முடிக்க முயற்சிகளை செய்கிறது அவசியம். வம்பு வழக்குகளை தவிர்ப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா வம்பு வழக்குகளில் சிக்கி கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லதுங்க. வண்டி வாகன பயன்பாட்டிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் சுமாரான பலன்கள் தாங்க கிடைக்கும். உங்களுடைய வேலை மற்றும் குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல காலதாமதம் ஏற்படலாம். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாளுவது அவசியம். சிலருக்கு உடல்நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால செலவுகளும் ஏற்படலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்துல கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தாங்க உங்களால் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி உங்களுடைய பணிகளை முடிக்க சில சிரமங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியம். குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை வலுவாக இருந்தாலும் கூட செலவுகள் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் பணிச்சுமை சேர்ந்துதாங்க இருக்கும். உங்களுடைய தைரியம் இந்த காலத்துல சற்று அதிகரிக்கவும் செய்யுங்க. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படலாம். நிதிநிலை நெருக்கடியை தரவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியங்க. கலவையான நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாகவும் செயல்பட பாருங்க.
அரசு துறையில் உள்ளவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல சிரமங்கள் ஏற்படத்தாங்க செய்யும். செலவுகளும் அதிகரிக்கலாம். வீடு, வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தங்களில் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. பயணத்தினால அலைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் உருவாகும். குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் உடல்நல பிரச்சனையில் சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு இல்லை முயற்சிகளுக்கான நற்பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய வேலையில் சிலருக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இடமாற்றத்திற்கான விருப்பங்களும் நிறைவேறலாம். அரசியல் தொடர்புடையவர்களுக்கு உயர் பதவி அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் பொறுப்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. சமூகத்தில் உங்களுடைய மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். வியாபாரத்தில் தொடர்புடையவங்களுக்கு சாதகமான நிலைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. தொழிலை எதிர்பார்த்ததை விட அதிக லாபமும் கிடைக்கலாம். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்ல எடுக்கக்கூடிய முயற்சியில் சாதகமான பலன்களும் கிடைக்கலாம். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்யறதன் மூலமாக சாதகமான பலன்கள் பெறுவீங்க. போட்டி தேர்வு, விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் பெரிய வெற்றி வாய்ப்பு உண்டாக பெறும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவாங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி எதிர்மறையாக இருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எதிர்மறையாக ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால பண விவகாரங்களில் மட்டும் ஒரு சில விஷயங்கள், அதாவது பண விவகாரங்களில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. எதிர்பாலினத்தாரினுடைய விவகாரத்தில் முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது அதனுடைய விளைவுகள் பற்றி யோசித்து சாத்தியப்பட்டதை மட்டும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டு முயற்சிகள் இக்காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டத்தில் படிப்பின் மீது அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. விவசாயிகள் சிரமம் பாராம செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த காலம் இருக்கப்பெறும். அதே சமயம் தெளிவான சிந்தனையுடனும் வாழ்வின் நிலையினை உணர்ந்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். எதுலேயுமே நிதானம் காக்கிறது, பின்விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்களுக்கும் சரிங்க, முயற்சிகளுக்கும் சரிங்க, அதற்கு ஏற்ப மட்டும்தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அரசு பணிகளில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக செயல்பட பாருங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மெமோ, இடமாற்றம் போன்றவற்றை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் எதிர்பார்த்த வரவு உங்களுடைய தொழிலையோ அல்லது வியாபாரத்திலையோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி தொழில் முன்னேற்றம் அடையும், வெளிநாட்டு தொடர்பு ஓரளவுக்கு உங்களுக்கு லாபத்தையும் ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்குங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு விலக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வருங்க. வழக்கு விவகாரங்கள் இழுபறியாகத்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.